அனைவருக்கும் வணக்கம். Welcome to our Sweet Kanna channel. இன்றைக்கி சண்டே ஒரு பயனுள்ள தகவல் நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் அப்படின்னு பார்த்திங்கன்னா பயம். இந்த பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு மனுஷனை அப்படியே அழிச்சிரும். இன்றைக்கி வந்து நிறைய நபர்களோட வாழ்க்கை வந்து ஏன் அவங்க வாழ்க்கையில் போராட்டம், ஏன் அவங்க வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள், ஏன் அவங்களுக்குள்ள சண்டைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் பயமாக தான் இருக்கும். சூசைடு ஏன் அட்டன் பண்ணுறாங்க? பயம். ஸோ இப்போ இந்த பயம்னா என்ன? முதல்ல இந்த பயத்தில் நம்ம ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். பயத்தை நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒரு பிரச்சனை நடந்துடுச்சு, அதனோட விளைவு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பயம். இப்போ யாரையோ அடிச்சிட்டோம், அவன் திருப்பி என்ன பண்ணுவான் அப்படிங்கும்போது அந்த நபர் மேலே ஒரு பயம் வரும். இல்லை நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், நாளைக்கு அது போலீஸில் வந்துருமா, அது வந்துருமா, அதனால் நமக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு பயம். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்யூச்சரை பற்றின ஒரு பயம். இந்த ஃப்யூச்சரை பற்றின பயம் அப்படிங்கிறதுல வந்து நமக்கு இப்போ நமக்கும் ஃப்யூச்சரை பற்றி ஒரு பயம் இருக்குது, நம்மை சார்ந்தவர்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குங்கிறதுலேயும் நமக்கு ஒரு பெரிய பயம் இருக்குது. இந்த பயம் வந்து தேவையில்லாத ஒரு பயம். இப்போ நேற்றைக்கு வரைக்கும் நீங்கள் எப்படி வந்தீங்க? யாரோ ஒருத்தர் உங்களை கூப்பிட்டு போனா தெரில இன்றைக்கி வரைக்கும், இப்போ நாளைக்கு அவர் கூப்பிட்டு போவார இல்லையா? அப்போ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையா அந்த ஒரு விஷயத்தில். பிறந்தாச்சு, சாகணும், சாகிறது நிஜம் கண்டிப்பாக. நம்மை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவை போயிடுவாங்க. இதுக்கு இடைப்பட்ட காலத்தை நம்ம எப்படி வாழ்ந்துக்கிட்டு போய் சேர போகிறோம், அவ்வளோதான். முடிஞ்சால் நமக்கு 4 பேருக்கு நல்லது பண்ணணும், நான் நம்மளால் முடிஞ்சதை நம்ம அவங்களுக்கு செய்யணும். இல்லையா நமக்கு என்ன வேணுமோ அதை செய்துட்டு நம்ம இது பண்ணிடலாம். இதில் பயப்படுறதுக்கு அர்த்தம் இல்லை. நிறைய பேரோட பயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயமே இல்லாத இருக்கும். ஐயோ நாளைக்கு என்ன ஆக போகுது, என் ஃப்யூச்சருக்கு, அதாவது நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், என்னோட தெரிஞ்சவங்களே பார்த்துருக்கேன். நான் வந்து ஃப்யூச்சருக்காக சேர்த்து வைக்கிறேன், ஃப்யூச்சருக்காக சேர்த்து வைக்கிறோம், பிறகு நமக்கு வயசான காலத்தில் நமக்கு வேணும்ல, வயசான காலத்தில் பணம் இல்லைன்னா என்ன பண்ணுறது, வயசான காலத்தில் யாருமே நம்மளை பார்க்கலன்னா என்ன பண்ணுறது, இப்படிங்கிற ஒரு பயத்திலே நிஜத்தை வாழ மாட்டான். இன்னைக்கு சம்பாதிக்கக்கூடியதில் ஒரு குறிப்பிட்ட தொகை இன்றைக்கி வாழ்ந்து சந்தோஷமாக அந்த வாழ்க்கையை கடத்துறதை விட்டுட்டு ஃப்யூச்சரு வயசான காலம் அப்படின்னு வச்சுருப்பான். அது என்னன்னு தெரியாது. அப்போ அந்த வயசான காலத்தில் நம்மளை யார் பார்ப்பான்னு பார்க்கும்போது அவன் கடைசி வரைக்கும் அந்த வயசான காலத்தில் தானே வருவான். அப்போ அந்த வயசான காலம் எப்போ வரும்? சாகும்போது தான் வரும். அப்போ நீ கடைசி வரைக்கும் நீ வாழ்க்கை வாழ போகிறதில்ல, உன்னை சார்ந்தவரையும் வாழ விட மாட்டேன். வேணும் ஃப்யூச்சருக்கு வேணும், ஃப்யூச்சருக்கு வேணும்.
இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறோம், நல்லா தான் இருப்போம். ஃப்யூச்சருக்கு வேணும், அதுக்காக நம்ம ஃப்யூச்சருக்கெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. பட் ஃப்யூச்சருக்கு வேணுங்கிறதுக்காக ஃப்யூச்சர் மட்டும்தான் நம்ம லைஃபு இன்றைக்குள்ளே அப்படின்னா இன்றைக்கி யார் வாழ போகிறா? அப்போ நீங்கள் ஃப்யூச்சர்னு போயிட்டீங்கனாலே டெய்லி உங்களுக்கு ஃப்யூச்சர் தானே, ப்ரெசன்ஸே கிடையாது. ரெண்டாவது, குழந்தைகளை பற்றின ஒரு பயம் நிறைய பேருக்கு இருக்கும். ஐயோ அவன் என்ன ஆக போகிறான், என்ன ஆக போகிறான். ஒரு ஸ்கூலுக்கு விடுறோமா, அவன் ஸ்கூல் படிக்கட்டும். காலேஜுக்கு போகிறான்னா காலேஜுக்கு போகட்டும். அவன் ஸ்கூல் படிக்கும்போதே அவனுக்கு ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், அவனுக்கு வேலை கிடைக்குமா, அவனுக்கு கல்யாணம் பண்ண முடியுமா, குழந்தை பிறக்குமான்னு பார்த்தா ஒவ்வொரு நிலைகளில் ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையும் நிர்ணயிக்கப்பட்டது தான். அவனோட ஃப்யூச்சர் நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். அது நீங்கள் ஒன்றும் செய்திட முடியாது. நம்ம ஏதோ தூக்கி தலையில் வச்சிடுற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருப்போம். அப்படிலாம் இல்லை, நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அவனுக்கு தேவையான கல்வி அது நம்ம கொடுக்கணும். நல்ல கல்வியை கொடுத்துட்டாலே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையா? அவன் லைஃப் ஆட்டோமேட்டிக்காக தீர்மானிக்கப்பட்டது இல்லையா? ஸோ அது இல்லாமல் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், வேலை கிடைக்குமா, ஐயோ படிக்க வைக்கிறோம், அவனை மாதிரி வேலை கிடைக்கணும், அடுத்தவனை மாதிரி சம்பளம் கிடைக்கணும் அப்படின்னாலெல்லாம் நடக்காது. அப்போது குழந்தைகளை பற்றின பயம் தேவையில்லாத பயம் தேவையில்லை. சில பயங்கள் வேணும். ஐயோ கெட்டு போயிடக்கூடாதுன்னா ஒரு பயம் வேணும். அந்த பயத்துக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யணுமே தவிர அதையே தூக்கி தலையில் வச்சுட்டு பயந்தீங்கன்னா நிஜத்தில் வாழ முடியாது. ஃப்யூச்சரை பற்றி ரொம்ப யோசனை பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி நீங்கள் ஃப்யூச்சரை பற்றி ரொம்ப யோசிக்கிறனால இங்கே நோய்கள் தான் உருவாகும் இல்லையா? நோய்கள் தான் வரும். இப்போ பயம் என்ன இருக்கோ அதை எப்படி கொண்டு போகணுமோ அது அப்படி கொண்டு போயிட்டு இருந்தாலே உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி என்ன இருக்குது, என்ன பார்க்குறோம், அடுத்து என்ன, அடுத்து என்ன, அதை விட்டுட்டு நான் எல்லாம் என் ஃப்யூச்சருக்காக வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு நிஜத்தை விட்டுட்டு ஒரு பயத்திலே வாழ்க்கையை வாழ்ந்தாச்சுன்னா என்ன பண்ண போகிறீங்க? பொதுவாக கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணவங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நானும் கார்ப்பரேட்டில் இருந்தனால சொல்கிறேன். அவங்க வந்து அந்த வேலையை வச்சே பயம் காட்டுவாங்க. சில ஆட்கள் எனக்கே பண்ணியிருக்காங்க. மட்டும் நான் வேலை போனால் என்ன ஆகும், உனக்கிட்ட இல்லைன்னா இன்னொருத்தண்ட வேலை பார்க்க போகிறோம் இல்லையா? நீ தான் கடவுள்னு ஒன்றும் இல்லையே. உன்கிட்ட இல்லைன்னா இன்னொருத்தன், இன்னொருத்தன் இல்லை நான் வேலை, எனக்கு தேவையான தொழிலை நான் உருவாக்க போகிறேன். பயம் இல்லாத போது. உங்களுக்கு பயம் இருந்துன்னா நீங்கள் அவனுக்கு அடிமையாகவே கடைசி வரைக்கும் வாழ்ந்துருவீங்க. இந்த பயம் இல்லைன்னு வச்சுங்க, தைரியம் இருந்துன்னா அவன் இல்லைன்னா இன்னொருத்தன் what next போயிட்டே இருக்கலாம். இந்த பயத்தினாலே தான் நிறைய பேரோட இது போயிருக்கும். இப்போ ஒருத்தர் இந்த வேலை ஐயோ இந்த வேலை போயிட்டுனா என் வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு நீங்கள் பயந்துகிட்டே இருக்கிற வரைக்கும் நீங்கள் அடிமையாக அவனுக்கு வேலை செய்துட்டே தான் இருக்கணும். அவன் என்னமோ கடவுள் மாதிரி உங்களுக்கு ஏதோ பண்ணிகிட்டு இருப்பான். அது நிஜம் இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு தான் அவன் கூலி கொடுக்குறான். நான் வேலை செய்கிறேன், அவன் சம்பளம் கொடுக்குறான். நீங்கள் வேலை சரியாக செய்யணும். நீங்கள் கள்ளத்தனம் பண்ணால் தான் பயப்படணும். நீங்கள் தப்பு பண்ணால் பயப்படலாம், தப்பு பண்ணலைன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நம்ம தனியாக நம்ம ஒரு வேலையை ஆரம்பிப்போம், நம்ம ஒன்று செய்வோம், என்ன வேலை வேணாலும் செய்யலாமே. இந்த உலகத்தில் வந்து எவ்வளவோ தொழில்கள் இருக்குது, எவ்வளவோ துறைகள் இருக்குது, ஒன்றுமே இல்லைன்னு ஒன்றுமே கிடையாது. நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நம்ம செய்தாலே நமக்கு வருமானம் வரும். அதனால் பயங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் விட்டால் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஃப்யூச்சரை பற்றி பயப்படாதீங்க, குழந்தைகளை பற்றி பயப்படாதீங்க. எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கைகள் அமைஞ்சிருக்கும். அந்த பயம் விட்டுட்டிங்கன்னா சந்தோஷம் வந்துடும். என்ன ஆயிரும்னு நினச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை போயிடும். காலையில் உட்காந்து ஐயையோன்னு இப்படி தலையை தூக்கி வச்சுருந்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக நிம்மதி இருக்காது, டென்ஷன் ஆவீங்க, கோவப்படுவீங்க. இப்போ பையனுக்கு மேலே பயம் இருந்தால் பையனு மேலே கோவப்படுவீங்க, பொருளாதாரத்துக்கு மேலே கோவம் வந்தால் பொண்டாட்டிக்கு மேலே கோவப்படுவீங்க, என்ன வேறு யார்ட்டுக்கு. ஸோ பயத்தை விடுங்க, பாரத எதிர்கொள்கிறதுக்கு தைரியமாக இருங்க, உங்கள் திறமைகளை வளர்த்துக்கிடுங்க. அது மூலமாக உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. நல்லா சம்பாதிங்க, நல்லா செலவு பண்ணுங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க்கையை வாழ்ந்துட்டு சாகணும். வாழ்க்கையில் நீங்கள் சேர்த்து வச்சுட்டு போய் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நீங்கள் இது பண்ணும்போது ரொம்ப இது இருக்கும். நீங்கள் ஜாஸ்தி ட்ராவல் பண்ணுங்கள், உங்களுக்கு பயம் போயிடும். இந்த ட்ராவல் வந்து நிறைய ஹாப்பினஸை உருவாக்கும், பயத்தை வந்து உங்கள் அடியோடு உங்கள்கிட்ட இருந்து எடுத்துரும். ஸோ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் வழங்கட்டும் சொல்லி, பயப்படாமல் தைரியமாக ஹாப்பியாக சந்தோஷமாக நீங்கள் வாழுங்கன்னு சொல்லி என்றும் அன்புடன் கண்ணன் ராஜகோபால். நன்றி, வணக்கம். Thank you.